தினமும் அதிகம் சேர்க்கக்கூடாத உணவுகள். நாம் சாப்பிட்ற உணவு ஆரோக்கியமானதா சத்தானதா அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தோம்னா நம்ம உணவு பட்டியலில் உள்ள பல உணவுகள் நம்ம சாப்பிட்ற மாதிரியே இருக்காது. நம்ம அதிகமாக சேர்த்துக்க கூடாத 5 உணவுகளை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். உங்கள் சாப்பாட்டு மெனுவில் அதிகமாக வெள்ளை அரிசியால் ஆன உணவுகளாக இருந்ததுன்னா உங்களுக்கு நுண் ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படுற வாய்ப்பு அதிகமாக இருக்குது. 3 வேளையும் இதையே சாப்பிட்டா உடல் பருமன், டைப் 2 சர்க்கரை நோய் இதெல்லாம் உருவாகும். சாதம் மட்டும் இல்லை, வெள்ளை அரிசியால் தயாரிக்கப்பட்ட நூடுல்ஸ், பாஸ்தா, பிரெட்டு இதெல்லாமே தவிர்க்கிறது நல்லது. நம்ம நாடு வெப்ப நாடு, அதனால நம்ம ஆரோக்கியத்துக்கு தாவர உணவுகள் தான் சரியான சாய்ஸு. பதப்படுத்தப்பட்ட இறைச்சிகளில் உப்போட அளவு அதிகமாக இருக்கும். அதனால உயர் ரத்த அழுத்தம், இதய நோய் இதெல்லாம் வரதுக்கான வாய்ப்பு அதிகம். அசைவ உணவுகளில் இருக்கிற புரதம் சரியா செரிமானம் ஆகாம நச்சுக்களாக மாறுது. அதை நம்ம உடம்போட நோய் எதிர்ப்பு சக்தியை பாதிச்சு நம்ம பலவீனமாக்குது. அசைவ உணவுகளோட நார்ச்சத்து நிறைந்த உணவுகளையும் சேர்த்து சாப்பிட்டா எளிதா செரிமானம் ஆயிடும். காஃபியும் டீயும் நம்ம மூளையை சுறுசுறுப்பா வச்சிருக்க உதவுது. ஆனா அதிக அளவுல காஃபி டீ குடிச்சோம்னா நமது இதய துடிப்பையும் இரத்த அழுத்தத்தையும் அது அதிகரிக்க செய்யுது. மன அழுத்தத்தை உருவாக்கக்கூடிய ஹார்மோன்களின் உற்பத்தியை இந்த காஃபி தூண்டுது. இதனால மன அழுத்தம், பதற்றம், சோர்வு, எதுலேயும் கவனம் இல்லாமல் இருக்கிறது இதெல்லாம் ஏற்படுது. உணவுகள்லேருந்து கிரகிக்கப்படுற கால்சியத்தை காஃபியில் உள்ள காஃபின் தடுக்குது. அதனால எலும்பு சம்பந்தமான நோய்கள்லாம் உருவாகுது. பால் உணவுகளும் சளி, இருமல், சுவாச பிரச்சனை, ஆஸ்துமா இதெல்லாத்தையும் அதிகப்படுத்துது. நைட்டில் பால், தயிர், மோர் இதெல்லாமே தவிர்க்கணும். அதுக்கு பதிலாக சுக்கு காஃபி, மூலிகைச்சாறு, காய்கறி சூப்பு, சத்து மாவு கஞ்சி இதெல்லாம் அருந்தலாம். வெள்ளை சர்க்கரை சேர்க்காத இனிப்புணவுகளே இல்லைன்னு சொல்லலாம். பல புற்றுநோய் வர்றதுக்கும் சர்க்கரை நோய்க்கும் சர்க்கரை தான் காரணம். வெள்ளை சர்க்கரை உற்பத்தியான நாள்லேருந்து 6 மாச காலத்துக்குள்ள அதை பயன்படுத்திடணும். அதுக்கு மேலே அதை பயன்படுத்தினோம்னா அதில் உள்ள ரசாயனமே நஞ்சா மாறிடும். பல்வலி, பல் சொத்தையாகிறது, குடல்ல புண்ணு ஏற்படுறது, சளி தொல்லை, வெயிட்டு போடுறது, இதய நோய் வர்றது, இரத்த அழுத்தம் ஏற்படுறது, சர்க்கரை நோய், இதுக்கெல்லாம் இது ஒரு முக்கிய காரணமாக அமைஞ்சிடுது. பேரிச்சை, உலர் திராட்சை, பனவெல்லம், நாட்டு வெல்லம், இதெல்லாத்தையும் சர்க்கரைக்கு பதிலாக பயன்படுத்தலாம். இன்னைக்கு 18 வயதானவங்க கூட 80 கிலோ எடையோடு இருக்காங்க. இதுக்கு காரணம் நொறுக்கு தீனிகள் தான். எண்ணெயில் பொரிச்ச உணவுகளில் அதிகமான கொழுப்பு, கலோரி இதெல்லாம் இருக்குது. உதாரணமாக 10 கிராம் சிப்ஸில் 10 கிராம் கொழுப்பும் 154 கலோரியும் அடங்கியிருக்கு. சிப்ஸில் சேர்க்கப்படுற உப்பு உடல் உறுதியை கெடுக்குது, ரத்த அழுத்தத்தை அதிகரிக்க செய்யுது. அடிக்கடி எண்ணெயில் பொரிச்ச உணவுகளை சாப்பிட்டா ரத்தத்தில் கொழுப்போட அளவு அதிகரிக்கும். மேலும் இது போல பயனுள்ள மருத்துவ வீடியோக்களை பெற கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க.